அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய அன்பர்களுக்கு வள்ளலாதாசனின் வணக்கம். சென்ற பதிவு எதிர்பாராத விதமாக பாதியிலேயே நின்றுவிட்டேன். அதாவது அந்த சமரசம் சுத்தம் என்பதை பற்றி பேசுகிறேன். இந்த சுத்தம் சமரசத்திற்கு சன்மார்க்கத்திற்கு வேண்டும், அப்பதான் சமரசத்தில் சேரலாம் அப்படின்னு சொல்றேன். அந்த சுத்தம் என்பது என்ன சுத்தம் என்பதை பற்றியும் பேசுகிறோம். அது இந்த மத சமய ஜாதி மத குல ஆச்சாரங்களிலிருந்து விடுபடுது. ஏன்னா அனாதி காலம் தொட்டு இன்று வரை கடவுளர்களை கற்பனாதி தெய்வங்களிலேயே காட்டி அவைகளுக்கு கதை கட்டி அந்த கதைகளுக்கு ஏற்ற சடங்கு சம்பிரதாயங்கள் காட்டி இன்னென்ன சாமி இன்னென்ன கதியை நமக்கு கொடுக்கும்னு சொல்லி அனைத்து பொய்களிலேயுமே மக்களை உருட்டி உருட்டி புரட்டி சுய சிந்தனையே இல்லாது அறிவு விளக்கம் இல்லாது செய்து விட்டார். அதுலதான் இன்னும் இந்த சன்மார்க்கம் என்று சொல்லிக் கொள்பவர்களும் விழித்து எழவில்லை. அந்த சம்பிரதாயம் அந்த சாமி அதுக்குள்ளேயே போய் மாட்டிக்கிறாங்க. அதிலிருந்து விடுவதற்கு அவர்களுக்கு இன்னும் துணிவு வரவில்லை. அந்த சாமியை விட முடியல, அந்த சம்பிரதாயங்களை விட முடியல, அந்த சடங்குகளை விட முடியல, இந்த தலம் மூர்த்தி கீர்த்தி இவைகளை எல்லாம் விட முடியல. ஆண்டவன் என்பது பொது, அது எங்கும் நிறைந்தது, எல்லாமாய் இருப்பது, அது ஒரு இயக்கம் என்ற உண்மையின் நிலை அறியவில்லை. அப்படி உண்மை நிலை அறிஞ்சிருந்தாங்கன்னா நிச்சயமாக இந்த பொய்யில் இருந்து விடுபட்டு இந்த சமய மத சார்பெல்லாம் விடுத்து தூய்மை பெற்றிருப்பார். அதுதான் சுத்தம். அந்த சுத்தம் பெற்றிருப்பார். ஏன் ரொம்ப வருத்தப்படுறாங்க இதை நினைச்சு. இந்த கலை உரைத்த கற்பனையே நிலையென கொண்டாடும் கண்மூடி பழக்கமெல்லாம் மண்மூடி போக அப்படின்னு பேசுறாங்க. இந்த கண்மூடி பழக்கம் ஏன் இந்த கலை உரைத்த கற்பனையே நிலையென கொண்டாடுறது? அது என்னைக்கு மண்மூடி போக போகுதுன்னு தெரியலையே, அந்த கற்பனையே நிலைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கானே அப்படின்னு அழுது நொந்து போகிறார். நொந்து போகிறார். தெய்வங்கள் பல பல செப்பிடுவார், சேர்கதி பல பல புகழ அந்த பாட்டு வருது, எடுத்து பார்த்துக்கிடுங்க நீங்க. இந்த தெய்வங்கள் பல பல செப்பிடுவாரும் அப்படிங்கிற பாட்டு வருது. அதுல எல்லாவற்றையுமே சொல்றார். இந்த 1000 தெய்வம் உண்டுன்னு சொல்லி இப்படி அலையிலே அறிவிலிகள் என்று பாரதி சொன்ன பாணிலேயே நிறைய சொல்றார். ஆகையினால அந்த சுத்தம் வர வேண்டும். அப்பதானே நம்ம சன்மார்க்கத்துல சேரலாம். அதனால அந்த சன்மார்க்கத்தில் சேராமல் இந்த சுத்தம் இல்லாமல் அவைகளிலேயே இருந்து கொண்டு நானும் சன்மார்க்கி என்று சொல்லிக் கொள்வதிலே எந்த வகையிலும் நியாயம் இல்லை. நியாயம். அப்புறம் மரணமில்லா பெருவாழ்வு இன்னும் ஒருத்தர் அடையலைன்னா இவைகளிலிருந்து விடுபடாமல் எப்படி அடைய முடியும்? வேற வழியே இல்லை. அப்ப இதை விடுபடுவதற்கு சுய சிந்தனை தேவை. இறைவன் என்பது எங்கும் நிறைந்தது. இந்த அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு சத்தம் போட்டா சரியா போயிட்டுன்னு நினைக்கிறான். அருட்பெருஞ்சோதி என்றால் என்ன? இந்த அருட்பெருஞ்சோதி தான் உண்மை கடவுள், எங்கும் நிறைந்த அந்த பேர் இயக்கம், அந்த கனல், கனலில் இருந்து வருகின்ற ஒளி, அந்த ஒளியாகிய இயக்கம் செயல்பாடுகள், அந்த கனலில் இருந்து தான் அந்த இயக்கம் செயல்பாடு எல்லாம் வருது. அதனால அருட்பெருஞ்சோதி தான் உண்மை கடவுள் என்ற பிடிப்பை இன்னும் ஒருத்தர் பிடிக்கலையே. அப்படி பிடிக்காம இருக்கையில எப்படி சுத்த சன்மார்க்கம் விளங்க முடியும்? சிந்திச்சு பார்க்க வேண்டியதானோ. சும்மா போன வழியிலேயே ஆமா ஆமான்னு நம்மள ஆமா போட்டுக்கிட்டே போய் ஒரு பிரயோஜனமா இல்ல. ஏன் அடைய முடியவில்லை என்பதற்கு ஆய்வு செய்ய வேண்டும். அடுத்த நிலைப்பதிவுகளிலே தொடர்வோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.